வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். என் பெயர் பி. தி. பிரதிபா ஸ்ரீ. திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். பொருட்பால் அதிகாரம் 58. கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்னும் கழிபெரும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு. கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்குப் பொறை. பண் என்னாம் பாடற்கு இயைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். உளபோல் முகத்தவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண் என்று உணரப்படும். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண் ஒடாதவர். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கருமம் சிதையாமல் கண்ணொட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. ஒறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடிப் பொறுத்தாற்றும் பண்பே தலை. பயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். நன்றி, வணக்கம்.